Breaking news. சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாளை 27/10/2025 மொன்தா புயல் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முழு விவரம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். புதுச்சேரி மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்று மொன்தா புயல் வந்து இன்று மாலையே உருவாக்கக்கூடிய காரணமாக அங்குள்ள ஏனாம் மாவட்டத்தில் அக்டோபர் 29ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாளை வந்து தமிழகத்திலும் பல்வேறு மாவட்டங்கள்ல விடுமுறை அறிவிக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நாளை வந்து மிக கனமழை வந்து பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பரவலாக தமிழகத்துல எல்லா இடங்கள்லயும் மழை பெய்யறதுக்கும் வாய்ப்புள்ளது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளை தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படின்ற அறிவிப்பு கூடிய விரைவில் வந்து வெளியாகும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதற்கான லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. அதே போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிங்க. உங்க பகுதியில மழை பெய்யுதா, உங்களுக்கு விடுமுறை தேவையா, கண்டிப்பா comment ல தெரிவிங்க. இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thanks for watching. நன்றி.